ஒரு காட்டுல ஒரு பழைய மண்டபத்துல ராத்திரி ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டா பழைய காலம் ராத்திரி சாப்பிடலான்னு ரெண்டு பேரும் சாப்பாடு பொட்டலத்தை பிரிச்சா ஒருத்தன் அஞ்சு சப்பாத்தி இருந்தது ஒருத்தங்கிட்ட மூணு சப்பாத்தி இருந்தது சாப்பிடலாம் அந்த பொட்டலத்தை பிரிச்சு அவன் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கொட்டலத்தை பிரிக்கிறான் ஒரு பெரிய பணக்காரர் ஓடியா இருந்தாரு ஓடி வந்தாரு கோடீஸ்வரர் அவரும் வழியில மாட்டிக்கிட்டார் ராத்திரி இந்த காட்டில் மாட்டிக்கிட்டார் பிரதர் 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 நான் பசியில் இருக்கேன் ஆனா நான் ஒன்னும் எடுத்துட்டு வரல பணம் வச்சுருக்கேன் நீங்கள் கேட்டால் எவ்வளோ நாள் நான் பணம் கொடுப்பேன் ஆனால் சாப்பிடணும் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணாதான் இப்போ நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு சார் பணமெல்லாம் வேணாம் சார் சாப்பாட்டுக்கு பணமாக இருக்கிறத ஆளுக்கு பங்கு வச்சு சாப்பிடுவோம் எட்டு சப்பாத்தி இருக்கு மூணு பேர் உட்காந்துருக்கேன் ஆளுக்கு மூணுன்னு பிரிக்க முடியாது ஏன்னா இப்போ எட்டு பேர் எட்டு சப்பாத்தி மூணு பேருக்கு எப்படி பிரிக்கிறது உடனே இந்த வந்தார் பாருங்க எது இல்ல அவர் யோசனை சொன்னார் ஒவ்வொரு சப்பாத்தியுமே மூணு மூணு துண்டா ரைட்டு எட்டு மூணு இருபத்தி நாலு ஆயிடுது ரைட்டு ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்டா எல்லாரும் ஈக்குவலா சாப்பிட்ட மாதிரி ஆயிடும் கரைட்டு பிரித்தாங்க எட்டு மூணு இருபத்தி நாலு எல்லாம் சாப்பிட்டாங்க சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க காலம்புற அந்த பணக்காரர் எந்திரிச்சு போகும்போது என்ன பண்ணார் எட்டு பவுன் எடுத்து முன்னாடி வச்சுட்டு பசியாக இருந்த எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்கல்ல அதனால நான் உங்களுக்கு திருப்பி ஏதாவது கொடுக்கணும் நான் கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்க அதனால எட்டு பவுன் வச்சுருக்கிறேன் ரெண்டு பேரும் பிரித்து எடுத்துங்கன்ட்டு போயிட்டார் ரெண்டு பேரும் முழிச்சான் முழித்த உடனே இந்த அஞ்சு சப்பாத்தி கொடுத்தான் பாருங்க அவன் சொன்னான் டேய் அவரை வச்சுட்டு போயிட்டாரா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தேன் நீ மூணு சப்பாத்தி தான் நீ கொண்டாந்த அவர் இப்போ எட்டு பவுன் வச்சிருக்கிறாரு அதனால அஞ்சு பவுன் எனக்கு மூணு பவுன் உனக்கு என்ன சொல்றேன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை ஆளுக்கு நாலு நாள் ஏன் சொல்றேன் அதெல்லாம் இல்லை அவர் எட்டு பவுன் வச்சு பிரிச்சுக்கோங்கன்னா நீ நானும் ரெண்டு பேர் இருக்கிறோம் ஆளுக்கு நாலு நாள் தான் நியாயமா பிரிக்கிறதுக்கு சமம் நான் நியாயமா பிரிச்சுக்கலாம் நான் சொன்ன கேளு நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தேன் நீ மூணு தான் கொண்டாந்த ஒரு நியாயம் வேணாமான் அவன் சொன்னா ரெண்டு பேர் இருக்கிறோம் எட்டு பவுன் இருக்கு நாலு நாளாக பிரிச்சுக்க வேண்டாமா ஒரு நியாயம் வேண்டாமான்னு இப்ப இவன் ஒன்னு நியாயம் அஞ்சுக்கு அஞ்சு அவன் என்ன சொல்றான் ரெண்டு பேர் ஆளுக்கு நாலு நாலு நியாயம்னா கோர்ட்டுக்கு போயிட்டான் ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு என்ன அஞ்சு கொண்டு வந்தவனுக்கு ஏழு பவுன் கொடுப்பா மூணு கொண்டு வந்தானே அவனுக்கு ஒரு பவுன் கொடுன்னா நீங்க இன்னைக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கணும் கோர்ட்டுக்கு போகாம இருக்கிறதே புத்திசாலித்தனம்னு போய்ட்டு வந்ததுக்கு அப்புறம் பல பேருக்கு தெரியும் இப்ப ஜட்ஜி எப்படி ஆர்டர் போட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தானோ அவனுக்கு ஏழு பவுன் யார் மூணு சப்பாத்தி கொண்டாந்தானோ அவனுக்கு ஒரே பவுன் முடிஞ்சு போச்சு இந்த கோர்ட் ஆர்டரை கையில் வாங்கி வச்சோன்னு சொன்னால் நான் போகாமல் இருந்திருந்தாலாவது அவன் கொடுத்தது வாங்கியிருந்தாலாவது மூணு பவுன் இந்த ஆள் எனக்கு ஒரே பவுன் ஆர்டர் போட்டான் அப்படின்னு வருத்தப்பட்டான் அப்புறம் கிட்ட கேட்டாங்க என்னன்னு அவர் எக்ஸ்பிளேஷன் பியூட்டிஃபுல்லாக சொன்னார் டேய் இவன் கொண்டாந்த அஞ்சு சப்பாத்தியை மூணு மூணு துண்டா பிரிச்சா என்னாச்சு பதினஞ்சு துண்டாச்சு நீ கொண்டாந்து மூணு சப்பாத்திய துண்டா பிரிச்சா என்னாச்சு ஒன்பது துண்டாச்சு கரெக்டா ஒன்பதுல எட்டு துண்டு நீயே நீ எவ்வளவு அவனுக்கு கொடுத்துருக்குற ஒரே ஒரு துண்டு தான் நீ கொடுத்துருக்குற அவன் கொண்டாந்த அஞ்சில் அஞ்சுல அவன் எட்டு தின்னது போக ஏழு துண்டு அவனுக்கு கொடுத்துருக்குறான் அவன் எட்டு பவுன் கொடுத்தா ஏழு துண்டு கொடுத்தவனுக்கு ஏழு பவுனு ஒரு துண்டு கொடுத்தவனுக்கு ஒரு பவுன் நான் ஆர்டர் பண்ண முடியும் புரியுதா ஏன் எல்லா இடத்திலும் பார்வை ஒரே மாதிரி இல்ல உண்மைகள் கூட ஒவ்வொருவருடைய தகுதிக்கு ஏற்ப வேறு வேறாகவே புரிந்து கொள்ளப்படும் ஷேர்